சாய்ராம். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. கடந்த 2 எபிசோட்களில் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவர்கள் கூறிய 4 தங்கச் சொற்கள் love all, serve all, help ever, hurt never என்ற 4 வார்த்தைகளை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். அதில் லவ் ஆல், சர்வ் ஆல் என்பதை பற்றி நான் எனது சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். இன்று மூன்றாவதான ஹெல்ப் எவர் என்பதை பற்றி, ஹெல்ப் எவர் அதனுடைய பொருள் ஆங்கிலத்தில் இருந்தாலும் எல்லோருக்கும் தெரியும். எப்போதும் உதவு, சிம்பிளாக சொன்னாக்க. எப்போதுங்கிறதுக்கு காலகட்டம், காலத்தை தான் ஜெனரலாக சொல்லுவோம் எப்போதும் அப்படிங்கிறது. எப்போதும் மட்டுமல்ல, யாவருக்கும் எல்லோருக்கும் அப்படிங்கிறது வரும். எல்லோருக்கும் மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். சக மனிதர்களுக்கு உதவி செய்வது மட்டுமல்ல, ஜீவராசிகள் செடி கொடியிலிருந்து வீட்டு பெட் அனிமல்லேருந்து எதுவுமே எல்லாவற்றையுமே. ரோட்டில் ஒரு அனிமல் பார்க்குறோம், ஏதாவது ஒன்று கூட ரொம்ப நம்மில் பலர் அதுக்கு ஒரு பசுமாடை பார்த்தா கூட அதுக்கு ஒரு வாழைப்பழத்தையோ ஒரு அகத்திக்கீரையோ கொடுக்குறதெல்லாம் பழக்கம்தான். நம்ம எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் இதெல்லாம் பண்ணும்பொழுது எப்பொழுதுமே அந்த ஒரு உதவுகிற மனப்பான்மையை நம்ம வளர்த்து கொள்ளும்பொழுது அது சிறிது சிறிதாக நம்முடைய மனது அந்த சித்தம் என்ப மனதுங்கிறது சுத்தமாகுது. அதனால் ஈவு இரக்கம் தயவு தாட்சண்யம் பிறக்கிறது. அந்த தொண்டுக்கு நம்ம பேசியது போலேயே அகங்காரமும் குறைகிறது. பிறருக்கு உதவுவது என்பது ஒரு பெரிய மனிதனாக பிறந்தவன் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய தர்மம் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். அந்த தர்மத்தை நம்ம கடைபிடிக்க வேண்டும். நம்மில் பலர் கடைபிடித்தாலும் மேலும் அதை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். கடைபிடிக்காதவர்கள் அதை முதலில் முயல வேண்டும். இப்படி செய்தால் என்ன என்றால், அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மனமெல்லாம் சுத்தமாகும். மனம் சுத்தமாகனால் என்ன அப்படின்னா, மனம் சுத்தினால நம்ம செய்கிற அந்த பக்தி அந்த இதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்கும். மன சுத்தத்தோடு ஏதான செய்யும் பொழுது அது மன நிறைவாக இருக்கும்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு நிறைவை தரும். பிறருக்கு உதவி செய்தாலே அது உள்ளுக்குள்ளே ஒரு ஏதோ ஒன்று ஊறும். அது செய்து பார்த்துருப்பவர்கள் பலருக்கு தெரியும்.
அப்பொழுது அந்த அந்த சிறு உதவி, பிறருக்கு உதவிங்கிறத நம்ம முன்ன சொன்ன மாதிரியே எல்லாருக்குமே வீட்டில் செடி இருந்தால் செடி கொடிக்கு தண்ணி ஊற்றுறதுலேருந்து, பெட் அனிமல் இருந்தால் அதுக்கு ஃபுட்டு கொடுக்குறதுன்னு சொல்லி, ரோட்டில் ஏதாவது பார்த்து நம்மளுக்கு வசதி இருந்ததுன்னா அந்த சந்தர்ப்பம் இதுவாக இருந்ததுனாக்கா அதற்கும் நாம் ஒரு உணவை கொடுப்பது. அதேமாதிரி நம்ம சக மனிதர்கள், நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், மற்ற யாருக்கும் ஏதாவது ஒன்றுன்னா உடனே போய் நிற்பது. அது தானாகவே அது ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணாலே நம்மளுக்கு அது வந்துடும். நம்மில் பலர் அது பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம் இப்பொழுதும். அதை மேலும் மேலும் நம்ம வளர்த்து கொள்ளும் பொழுது நம்ம மனசுத்தம் அடைந்து இறைவனை பற்றி நினைப்பதற்கு அந்த ஜப தியானம் செய்யும்போது, தியானம் செய்யும்பொழுது அதெல்லாம் வந்து மறைமுகமாக, அதாவது அதிர்ஷ்ட பலன் என்பார்கள், மறைமுகமாக அது வந்து நிச்சயம் உதவும். அந்த உதவி பெறும் பொழுது நாம் இந்த மனிதனாக பிறந்து எந்த பயனை அடைய வேண்டுமோ அதற்கு நிச்சயம் இதெல்லாம் ஒரு படிக்கற்களாக நமக்கு உதவும் என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். அதை நாம் நம்மில் பலரும் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அதை தொடர்ந்து செய்யவும், இதுவரை செய்யாதவர்கள் அதை செய்து நற்பலன்களை அடையவும் உங்களோடு சேர்ந்து நானும் பகவானை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சாந்தி. சமஸ்தலோகா சுகினோ பவந்து. சமஸ்தலோகா சுகினோ பவந்து. சமஸ்தலோகா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.